கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் சீரும் சிறப்புமாக சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். வெற்றி உங்களுக்கே. இது கார்த்திகை மாத பலன்கள். காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த விருச்சக ராசியில் சூரியன் அந்த 29 நாட்கள், கார்த்திகை 9 முதல் கார்த்திகை 29 நாட்கள், 29 வரை 29 நாட்கள் இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய, அதாவது சூரியன் என்றால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் வெற்றி பெறுமா, உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்குமா, எல்லாரும் ஆயுளோடு இருப்பீர்களா, நோய் நொடி இல்லாமல் இருப்பீர்களா? அதே நேரம் உங்க தந்தையால் யோகத்தை பெற முடியுமா, பூர்வீகத்தால் யோகத்தை பெற முடியுமா, சொத்துக்களால் யோகத்தை பெற முடியுமா, நல்ல வருமானங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படுமா, நினைச்சமாய் சொத்து சுகங்களை அடைய முடியுமா என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடம் சொத்து சுகங்களை பெறக்கூடியது, தொழில் வளங்களை பெறக்கூடிய, நிரந்தர வருமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த 8ஆம் இடம், காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தில், காலபுருஷ தத்துவத்துக்கு பணபரஸ்தானத்தில் சூரியன் இருக்கக்கூடிய மாதம். அப்ப எல்லாருக்குமே ஒரு பிரகாசமான ஒளிமயமான ஒரு சிறப்பான யோகம் ஏற்படுகின்றது என்பதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஏனென்றால் சூரியனுக்கு அட்டமாதிபதி தோஷம் கிடையாது. அதை விட அள்ளித் தருகின்ற யோகம் அந்த இடத்துல. கார்த்திகை மாதம் காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடத்துல சூரியன் பிரவேசித்தாலும் அட்டமாதிபதி தோஷம் இல்லை, அவருக்கு அள்ளித் தருகின்ற யோகம்தான். யாருக்கெல்லாம் சிறந்த யோகத்தை, தொழில் வளத்தை, சிறந்த செல்வத்தை, பணம் கொட்டி தருகின்ற யோகத்தை, நல்ல பிள்ளைகளுக்கு திருமண யோகத்தை, பதவி உயர்வை யாருக்கெல்லாம் தரப்போகின்றார்? இந்த இடத்துல சூரிய பகவான் 29 நாட்கள் இருந்து அதற்குரிய மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். ஆக இந்த சூரியனாகப்பட்டவன் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய 29 நாட்கள் உங்களுக்கு சொத்து சுகங்கள் சேருமா? உங்க பிள்ளைகளுடைய திருமணம் சிறப்பாக நடக்குமா? உங்கள் கடன், ஏற்கனவே கடன் இருந்தால் கடன் நிவர்த்தி அடையுமா? இல்லை கடன் கொடுக்கக்கூடிய தொழில்களில் விருத்தி அடையுமா? உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குமா? குடும்ப கஷ்டம், ஏன்னா 8ஆம் இடம் சில பேருக்கு வந்து மாங்கல்ய பலம், மாங்கல்ய பலம் கூடுகின்ற ஒரு காலம், திருமணங்கள் கை கொடுக்கக்கூடிய காலம். அதாவது 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம் என்பதால் நிறைய பேருக்கு திருமணம், மாங்கல்யம், திருமணம் நடக்கக்கூடிய அருமையான காலம். உங்க அதாவது வயதானவர்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல திருமணம் நடக்கக்கூடிய காலம். உழைக்கக்கூடியவர்களுக்கு வயது நல்ல வயதுள்ள உழைக்கக்கூடியவர்களுக்கு, வயதானவர்களுக்கு பிள்ளைகளுடைய பதவி, பிள்ளைகளுடைய முன்னேற்றம், பிள்ளைகளுடைய திருமணம். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிகமான பதவி, இதெல்லாம் ஏற்படுத்த போகின்ற ஒரு முக்கியமான மாதம் கார்த்திகை மாதம். அதற்குரிய பலனை மேஷம் முதல் மீனம் வரை தெளிவாக விளக்கமாக பார்க்க போகின்றோம். ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதற்கான ஆதாரப்பூர்வ விளக்கத்துடன் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாத பலன்கள் வழங்கப்படுகின்ற. டிக் பண்ணா பாருங்க, ஏன்னா பல அற்புதமான விஷயங்கள் காத்து கொண்டிருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? உங்களுக்காக புரிஞ்சுட்டீங்களா? ஆக நம்ம எல்லா ராசிக்குமே பார்ப்போம். இது வந்து பொது பலன், அதே நேரத்தில் பொதுவான பலன், சரிங்களா? ஏன்னா இது உலக நாடுகளில் எல்லாருமே நீங்கள் அங்கேருந்து கால் பண்ணும்போது தெரியுது, அப்பா எல்லாருமே உலக நாடு, எல்லா நாடுகளும் Malaysia, Singapore, Australia, America, Canada போன்ற நாடுகள்லேருந்து கால் பண்ணும்போது தெரியுது, நீங்கள் எல்லாருமே தமிழ் மக்கள், இவ்வளோ தமிழ் மக்கள் அங்கே இருந்துக்கிட்டு நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறாங்க அப்படின்றது புக் பண்ணும்போது தெரியுது. புரிஞ்சுட்டீங்களா? ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், சந்தோஷமான விஷயம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அந்த அப்பாயின்மெண்ட்டில் கொஞ்சம் முன்ன பின்ன கொஞ்சம் லேட் ஆகலாம், இருந்தாலும் சொன்னது நடக்கும். பிரம்மசாஸ்திரம் சொன்னது நடக்கும். பிரம்மனால் படைக்கப்பட்ட தலையெழுத்து, பிரம்மனால் படைக்கப்பட்ட தலையெழுத்து ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. உங்கள் ஜாதகத்தை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரிங்களா? இப்ப எல்லா ராசிக்குமே கார்த்திகை மாத பலனை பார்ப்போம். கார்த்திகை மாத பலன்கள். தனுசு ராசி நேர்களே, உங்களை மேலும் மேலும் உயர்ந்த இடத்திற்கு உச்சத்திற்கு கொண்டு செல்லுகின்ற, உங்கள் தொழில் வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை தருகின்ற, தனத்தையும் செல்வத்தையும் மதிப்பு மரியாதையும் புகழையும் தருகின்ற, மனசுல நினைச்ச காரியமெல்லாம் வெற்றி அடைய போகின்ற, வெற்றி அடைந்து கொண்டிருக்கின்ற, பல துன்பங்கள் இருந்தாலும் பல வேதனைகள் இருந்தாலும் அதிலிருந்து பெரும் மாற்றங்கள் பல முன்னேற்றங்கள் அடையக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள். முதலில் உங்கள் ராசிக்கு அதிபதி. முதல்ல நாம நல்லா இருக்கணும் இல்லையா? முதல்ல நாம நல்லா இருந்தா மற்றவங்களுக்கு நம்ம நல்ல காரியம் பண்ண முடியும். அப்போ முதல்ல நீங்க நல்லா இருக்கக்கூடிய உங்க ராசிக்கு அதிபதி. நாம நல்லா இருந்தா மற்ற காரியங்களுக்கு மற்றவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய முடியும். முடிஞ்சளவு மற்றவங்களுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசிக்காரவங்க பூமியில பல போராட்டங்கள், அதாவது உலகத்துல நீதி நேர்மைக்கும் போராடக்கூடியவன் நீங்களும் ஒரு மனுஷன். உண்மை, நீதி, நேர்மை. அப்ப முதல்ல நீங்க நல்லா இருக்கணும். அடிச்சு சொல்றேன், ஆணித்தரமா சொல்றேன், உங்க வாழ்க்கை உயரப் போகின்றது, துன்பங்கள் விலகப் போகின்றது, துன்பங்கள் விலகப் போகின்றது. மகிழ்ச்சியான இன்பமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை நிச்சயமாக. இவ்வளவு நாளுக்கு அப்புறம் இப்படி ஒரு காரியமா, இப்படி ஒரு நல்லது நடந்திருக்கு ஐயா, அந்த சொத்து கிடைச்சிருச்சு ஐயா, நினைச்சமா அந்த சொத்து கிடைச்சிருச்சு ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெருமை. முக்கியமா அந்த பதவி கிடைச்சிருச்சு, நல்ல தொழில் அமைஞ்சிருச்சு, நிம்மதியா இருக்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. ஏன்னா நினைத்ததை சாதிக்க முடியுமா? முதல்ல மனசு சந்திரன். சந்திரன் என்பது உங்க உடல், அது எங்க இருக்கு? தனுசு ராசியில. சந்திரன் என்பது உங்க உடல், அது எங்க இருக்கு? தனுசு ராசியில. அப்ப உங்க ராசிக்கு அதிபதியும் நான்காம் அதிபதியும் மனசு, அந்த மனசுக்குள்ள இருக்கக்கூடிய காரியங்கள் அதை செயல்படுத்துவது நாலாம் இடம். ஆசைகள், லட்சியங்கள், ஆசைகள், லட்சியங்கள், அதற்கான காரியங்கள்லாம் அந்த காரியத்தில் ஈடுபட்டு வெற்றி பெற முடியுமா? சொத்து சுகங்கள் கிடைக்குமா? வியாபாரம் விருத்தி அடையுமான்ற நான்காம் இடம். நான்காம் இடம் பொதுமக்கள் வந்து நீங்க எந்த வியாபாரம் பார்த்தாலும் பப்ளிக் வந்து அந்த இடத்துல அப்படியே உட்காந்து உங்க தொழிலை ரொம்ப விரும்பி நீங்க வைக்கக்கூடிய, நீங்க தயாரிக்கக்கூடிய பொருளோ உங்கள் நிறுவனமோ அந்த நிறுவனத்தை மக்கள் விரும்பணும். அப்படி விரும்புகிற இடம் தான் நாலாம் இடம். பொதுமக்கள் வந்து விரும்பி வரக்கூடிய இடம் நாலாம் இடம். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப அந்த நாலாம் இடத்திற்கு அதிபதி, ஒன்றாம் இடத்துக்கு அதிபதியும் நான்காம் இடத்துக்கு அதிபதியும் வலிமை அடைந்தால் தொழிலில் மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை உருவாக்கலாம்.
கண்டிப்பா. அதே நான்காவது உயர்கல்வி. அப்ப உயர்கல்வியால் உத்தியோகம். குரு பகவான் வந்து பணபரஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். உங்களுக்கு 2 5 8 11 இது பணபரஸ்தானம். 2 5 8 11 பணபரஸ்தானம், பண வருமானம் வரக்கூடிய ஸ்தானங்கள். அப்ப உங்களுக்கு அந்த பணபரஸ்தானமான 8ஆம் இடத்தில், 8ஆம் இடம் என்பது மிக அற்புதமான இடம். உங்க 10ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம் தான் லாபஸ்தானம். 10ஆம் இடத்திற்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம். 10ஆம் இடம் தொழிலுக்கு லாபஸ்தானம் 8ஆம் இடம். அப்ப அந்த இடத்துல குரு வந்து உங்க ராசிக்கு குரு வலிமையா இருக்காரு. தொழில லாபத்தை அள்ளி கொடுப்பார். பதவியில மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைய வைப்பார். திடீரென்று உயர் பதவி உங்களுடைய நல்ல குணத்துக்கு, உங்க பேருக்கு, உங்க குணத்துக்கு உங்களை தேடி பல யோகங்கள் வரப்போகுது. பல சொத்துக்கள் உங்களை தேடி வரப்போகுது. பல யோகங்கள் உங்களை தேடி வரப்போகுது. நல்ல வாகனங்கள் உங்களுக்கு வரப்போகுது. நிச்சயமா நடக்கும், அதுல மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? சரி, இது ஒரு அமைப்பு. அடுத்தது என்ன? கனவு மைப்படுமா? பூர்வீக சொத்து கிடைக்குன்ற முதலில் சொல்லிட்டு, அப்ப உங்களுக்கு 5ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார். பூர்வ புண்ணிய சொத்துக்களும் இந்த பூர்வ புண்ணியத்தினுடைய பலன்களை அனுபவிக்கக்கூடியது 5ஆம் இடம். அந்த 5ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார், ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்கார். 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கிறாங்க தான் சொத்துக்கள் சேரும். அப்ப பூர்வீக சொத்து உறுதியாக கிடைக்கும். பூர்வீக சொத்து உங்க கைக்கு வந்து சேரும், சொத்து கிடைக்கும். அப்ப அப்பா வழி சொத்துக்கள் தன்னை போல, அதாவது நீங்க சம்பாதிக்கிற சொத்து ஒரு புறம், பூர்வீக சொத்து ஒரு புறம், உங்க பிள்ளையை சம்பாதிக்கிற சொத்து ஒரு புறம், இந்த 3 சொத்துக்களை ஆச்சரியப்பட வைக்கும். நல்லா கவனிக்கணும். உங்க அப்பா வழி சொத்து ஒரு புறம் வந்து சேரும், நீங்க சம்பாதிக்கிற சொத்து ஒரு புறம், உங்க பிள்ளைய சொத்து ஒரு புறம். இந்த 3 சொத்துக்களும் கண்ணில் பார்த்து அப்படியே பிரமிச்சு போகணும் நீங்க. அப்படிப்பட்ட யோகம். ஆக நல்ல வியாபாரம், நல்ல பதவி, நல்ல பிள்ளையுடைய வளர்ச்சி, பிள்ளையுடைய முன்னேற்றம் எல்லாம் சிறப்பாக இருக்கு. அடுத்து உங்க லாபஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து எங்க எதை தொட்டாலும் லாபம் அப்படின்னு சொல்லி அவர் லாபம் வந்து லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கார் கார்த்திகை 11 வரை. அப்ப கார்த்திகை 11க்கு அப்புறம் செவ்வாயோட சேர்ந்துருவார். செவ்வாயோட சேர்ந்தா வலிமை தான். 11ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தா, 12ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா விரயஸ்தானம் அர்த்தம். ஆனா ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் இருந்தா அதோட 11ஆம் தேதி சேர்ந்தா காசு சேர்ந்துகிட்டே இருக்குமா.
ஆட்சி பெற்ற கிரகம் தான் அதோடு சுக்கிரன் சேரும்போது பல சொத்துக்கள், பல வியாபாரங்கள், பல வருமானங்கள், பல பதவிகள் முன்னேற்றம் அடையும். அப்ப ஒரு பாவி தனியா போய் 12ல உட்கார்ந்துச்சுங்க, நீங்க அவ்வளவுதான், அம்பேல், ஆல் அவுட். ஆனா வலிமையோடு கிரகங்கள் 12ஆம் இடத்துல இருந்தா சொத்து, காசு, பணம், சொத்துக்கள், பதவிகள், உங்களுடைய ஆசைகளை நிறைவேறிக்கிட்டே இருக்கும். இப்ப இது வந்து ஒரு பொதுவான பலன், 60% நீங்க எடுத்துக்கலாம், சரிங்களா? அதே நேரம் உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கிறணும். அதாவது உங்களுடைய சுய ஜனன ஜாதகத்தில் நவ கிரகங்கள், கோள்கள், நவ கோள்கள் எப்படி அந்த கட்டங்களில் எந்த மாதிரி வலிமைகள் உட்கார்ந்துருக்கு, என்ன தசா புத்திகள் நடக்குது, என்ன புத்தி அந்தர புத்தி, அதாவது ரகசிய புத்தி, புத்தி அந்தர புத்தி நடக்குது, அந்த புத்தி அந்தரத்தினால் என்னென்ன யோகங்களுக்கு ஏற்பட போகுது, உங்கள் முன்னேற்றம் எந்த அளவுக்கு இருக்கும், அதில் என்ன பிரச்சனைகளை சந்திக்க போறீங்க, அது தீருமா தீராதா அப்படின்றதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை, ஜனன ஜாதகத்தை பார்த்து உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அடையலாம், உங்கள் வெற்றியை அடையலாம். அதுக்கு கீழே உள்ள நம்பரை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.